ඊයේ රැස්වුණු කැබිනට් මණ්ඩලය විසින් ප්‍රධාන වශයෙන්ම
ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரையான நான்கு மாதங்களுக்கான இடைக்கால கணக்கறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான செலவு, கடன் முகாமைத்துவம், கடன் மறுசீரமைப்புக்குரிய இடைக்கால கணக்கறிக்கையை தயாரிப்பதற்கு நிதி அமைச்சருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்று கூடிய பாராளுமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளும் திகதி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. டிசம்பர் ஐந்து ஆறாம் திகதிகளில் பாராளுமன்றத்தில் இடைக்கால கணக்கறிக்கை விவாதம் இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் எதிர்வரும் நாட்களுக்கான செலவு தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் கடன் வரையறைகளுக்கு அமைவாக குறை நிரப்பு பிரேரணையை சமர்ப்பிக்க நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதிக்கு அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருநூற்று பத்தொன்பது தசம் மூன்று ஏழு மூன்று பில்லியன் ரூபாவினை குறை நிரப்பு பிரேரணையாக பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டமானது கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் கிடைத்த மக்கள் ஆணையின் பிரகாரம் அதேபோன்று எமது நாட்டின் எதிர்கால அபிவிருத்தியை நோக்காக கொண்டு தயாரிப்பதற்கு நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதிக்கு அமைச்சரவையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் டிசம்பர் மாதத்தின் முதல் இரண்டு வாரங்களுக்குள் அனைத்து அமைச்சுக்கள் திணைக்களங்களிலும் வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவுகளை பெற்றுக் கொள்வதற்கும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரவு செலவு திட்ட சட்டமூலத்தினை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பிப்பதற்கு ஏற்ற வகையில் நாம் அனுமதி வழங்கியுள்ளோம். பிப்ரவரி மாதம் இருபத்தேழு முதல் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரை வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விவாதங்களை முன்னெடுப்பதற்கு ஜனாதிபதிக்கு அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමා වෙත අනුමැතිය ලබා දීලා තියෙනවා.